மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ். ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
நீட் தேர்வில் தேர்ச்சி பெற்ற இந்திய மாணவர்களுக்கு ரஷ்யாவில் எம்.பி.பி.எஸ். படிக்க எட்டு ஆயிரம் இடங்கள் ஒதுக்கீடு. ரஷியா கசான் மாநில மருத்துவ பல்கலைக்கழக பொது நோயியல் துறை இணை பேராசிரியர் தைமூர் ருஸ்தமோவிச் அக்மதேவ் மற்றும் தேசிய ஆராய்ச்சி நியூக்ளியர் பல்கலைக்கழக பயோ டெக்னாலஜி பேராசிரியர் எலினா சரபுல்ட்சேவா ஆகியோர் நிருபர்களிடம் கூறியதாவது.
நடத்தப்படுகிறது. இந்த கல்வி கண்காட்சியானது சென்னை ரஷ்ய தூதரகத்தோட கலாச்சார மையமும் ஸ்டடி அப்ராட் அப்படின்ற நிறுவனம் சேர்ந்து இந்த கல்வி கண்காட்சியை நடத்துறோம். இந்த கண்காட்சியில ரஷ்யால இருந்து வந்திருக்கக்கூடிய மருத்துவ மற்றும் இன்ஜினியரிங், பொறியியல் கல்லூரிகள்ல இருந்து வந்திருக்கக்கூடிய ப்ரொஃபசர்ஸ், டீச்சர்ஸ், அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸர்ஸ் இவங்கெல்லாம் வந்து ஸ்டூடெண்ட்ஸ், பேரண்ட்ஸை மீட் பண்ணி அவங்களுக்கு தேவையான இன்ஃபர்மேஷன்ஸ், அட்மிஷன் இன்ஃபர்மேஷன், காலேஜ் பத்தின infrastructure, fees, hostel facility, safety, climate, other expenses, அங்க இருக்கக்கூடிய பாதுகாப்பு, இந்த மாதிரி எல்லா விஷயங்களையும் நேரடியா மாணவர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் தரத்துக்காக இந்த எக்ஸிபிஷன்ல கலந்துருக்காங்க. ஸோ இங்க இப்ப நீட் போன வாரம் தான் முடிஞ்சிருக்கு. இன்னும் ஒரு மாசத்துல நீட் ரிசல்ட்ஸ் வரப்போகுது. ஸோ மெடிக்கலுக்கு இங்க இந்த வருஷம் பாத்தீங்கன்னா இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு இருபத்தஞ்சு லட்சம் பேருக்கு மேல அப்ளை பண்ணி எழுதியிருக்காங்க. எப்படியும் பன் பதிமூணுல இருந்து பதினாலு லட்சம் பேர் அந்த பிப்டி பர்சன்ட் பர்சன்டேஜ்ல பாஸ் பண்றதுனால இங்க இருக்கக்கூடிய மருத்துவ சீட்ஸ் எல்லாம் கம்மி அப்படின்றதுனால வெளிநாடுகள்ல இப்போ இருக்கக்கூடிய ஒரே ஆப்ஷன் அப்படின்னு பாத்தீங்கன்னா ரஷ்யா தான் ஒரு பெட்டர் ஆப்ஷனா இருக்கு. இது எதனால அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப கடைசியா வந்திருக்கக்கூடிய எஃப்எம்ஜி ரெகுலேஷன்ஸை ஃபுல் பிளெஜ்டா ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரே கண்ட்ரி வந்து இப்ப ரஷ்யாவா தான் இருக்கு. மோரோவர் இந்தியாவுக்கும் ரஷ்யாவுக்கும் இருக்கக்கூடிய இந்த இன்டர்நேஷனல் ரிலேஷன்ஷிப்பை பத்தி சென்னையில இருக்கக்கூடிய பிரஸ் கான்ஃபரன்ஸ்ல நம்ம கான்சல் ஜெனரலும் பேசியிருக்காரு. அது நிறைய பத்திரிகைகளும் வந்திருக்கு. ஸோ இந்த இந்தியா ரஷ்யா ரிலேஷன்ஷிப்ஸை வச்சு பார்த்தாலும் ரஷ்யா நம்ம இந்திய மாணவர்களுக்கு ஒரு சிறந்த ஒரு டெஸ்டினேஷனா இருக்கும். இங்க இருக்கக்கூடிய மருத்துவ கல்லூரிகள் எல்லாமே கவர்மெண்ட் காலேஜஸ் தான். அங்க சேரக்கூடிய நம்ம மாணவர்களுக்கு எல்லாமே ஹாஸ்டல் ஃபெசிலிட்டிஸும் இந்த யூனிவர்சிட்டிஸ் பண்ணி கொடுக்குறாங்க. பிளஸ் ஸ்டடி அப்ராட் அப்படின்ற நிறுவனம் இவங்களுக்கு போறதுக்கான எல்லா ஏற்பாடுகளும் பண்ணி கொடுத்து மாணவர்கள் கம்ப்ளீட் பண்ணிட்டு வர்ற வரைக்கும் அவங்களுக்கு தேவையான எல்லா உதவிகளும் நம்ம செஞ்சு கொடுக்குறோம். ஸோ இந்த எக்ஸிபிஷன்ல இதை பத்தி தான் நம்ம எக்ஸ்பிளைன் பண்ண வந்து இருக்கிறோம். ஆஹ் அடுத்து நான் வந்து டாக்டர் திமூர் அவரோட யூனிவர்சிட்டியை பத்தி சொல்றதுக்காக மைக் தரேன். அவர் அவங்களோட university Kazan State Medical University and MEPhI State Medical University, அவர் ரிசர்ச் யூனிவர்சிட்டின்னு சொல்லலாம். இந்த ரெண்டு யூனிவர்சிட்டிஸை தவிர Volgograd State Medical University, Immanuel Kant Baltic Federal University, கசான் ஸ்டேட் மெடிக்கல் யூனிவர்சிட்டில இருந்து இவர் வந்திருக்காரு. Kursk State Medical University, Moscow Aviation Academy, Moscow Medical Academy, இந்த மாதிரி பல யூனிவர்சிட்டிஸோட ஸ்டால்ஸ் நம்ம இங்க வைக்க போறோம் மதுரையில. மதுரையில வருகின்ற பதினாலாவது தேதி பதினாலாம் தேதி மே செவ்வாய்க்கிழமை ஹோட்டல் மதுரை ரெசிடென்சியில இந்த எக்ஸிபிஷன் நடக்க இருக்கு. ஸோ இந்த எக்ஸிபிஷன்ல கலந்துக்கிற மாணவர்கள் டைரக்டா யூனிவர்சிட்டி ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் கிட்ட பேசி அவங்களுக்கு தேவையான இன்ஃபர்மேஷனை வாங்கிக்கலாம். மோரோவர், இந்த ஃபீஸ் கட்டும் பொழுது அங்க நல்லா படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு யூனிவர்சிட்டியிலும் ஸ்காலர்ஷிப்ஸ் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு வழங்கப்படுகிறது. ஃபார் எக்ஸாம்பிள், கசான் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னீங்கன்னா டாக்டர் திமுக சார் ரெப்ரசென்ட் பண்ற யூனிவர்சிட்டி. இதுல நைன்டி பர்சன்ட் மேல எடுக்கக்கூடிய மாணவர்களுக்கு வருஷம் வருஷம் தேர்ட்டி பர்சன்ட் ஸ்காலர்ஷிப் வழங்கப்படுகிறது. அதே மாதிரி இமானுவல் கேண்ட் பால்டிக் ஃபெடரல் யூனிவர்சிட்டியை பொறுத்த வரைக்கும் வருஷம் வருஷம் ஒவ்வொரு வருஷமும் ஃபர்ஸ்ட் வரக்கூடிய மாணவர்களுக்கு ஒன் தௌசண்ட் யூஎஸ் டாலர்ஸ், அதாவது நம்ம இந்திய பண மதிப்பு பிரகாரம் எண்பத்தஞ்சாயிரம் ரூபாய் அவங்களுக்கு வந்து ஸ்காலர்ஷிப்பா வழங்கப்படுகிறது. இந்த மாதிரி ஸ்காலர்ஷிப் ஃபெசிலிட்டிஸை பத்தியும் எக்ஸ்பிளைன் பண்றதுக்கும் இந்த கல்வி கண்காட்சி நடைபெறுகிறது. ஸோ சென்னையில வந்து சனியும் ஞாயிறும், அதுக்கடுத்த Tuesday Madurai, Wednesday Trichy, Thursday Salem, அடுத்த பதினேழாவது தேதி அதாவது வெள்ளிக்கிழமை கோயம்புத்தூர்ல நடக்கக்கூடிய இந்த கல்வி கண்காட்சிக்காக தான் இந்த பத்திரிகை கூட்டம்.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.